பக்கத்து வீட்டுக்காரர்கள் தகராறு செய்வதாக புகார் தர வந்த இளம் பெண்ணுடன் குடும்பம் நடத்திய இன்ஸ்பெக்டர் தனிமையில் வாழ்வதாக கூறி பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று பலமுறை உல்லாசம் அனுபவித்த காவலர். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. புகார் அளிக்க வந்த இளம் பெண்ணை காதல் வலையில் வீழ்த்தி திருமணம் செய்வதாக கூறி பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று குடும்பம் நடத்திய விருகம்பாக்கம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். சென்னை விருகம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது இளம் பெண் ஒருவர் நான்கு மாதம் முன்பு பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் தகராறு செய்வதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு புகார் அளித்தார். அப்போது இரவு பணியில் இருந்த விருகம்பாக்கம் சட்டம் ஒழுங்கு இன்ஸ்பெக்டர் கண்ணன் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தி பிரச்சனையை தீர்த்து வைத்தார். அதன் பிறகு இன்ஸ்பெக்டர் கண்ணனுக்கு இளம்பெண் வாட்ஸ்அப் மூலம் நன்றி தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் தினமும் இளம்பெண்ணுக்கு காலையில் வாழ்த்து தெரிவித்து வந்துள்ளார். பிறகு அவரை தொடர்பு கொண்டும் பேசி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் இன்ஸ்பெக்டர், எனக்கு திருமணமாகி விவாகரத்து ஆகிவிட்டது, இப்போது தனியாக தான் இருக்கிறேன், உனக்கு விருப்பம் என்றால் நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என கூறியுள்ளார். இன்ஸ்பெக்டரின் வசீகர பேச்சில் அந்த பெண் மயங்கியுள்ளார். பிறகு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. இதற்கிடையே அடிக்கடி ஒன்றாக இருக்கும்போது இளம்பெண் தன்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டு தொந்தரவு செய்துள்ளார். இதனால் இன்ஸ்பெக்டர் அந்த இளம் பெண்ணின் தொடர்பை துண்டித்து வந்துள்ளார். இந்த விஷயம் இன்ஸ்பெக்டரை திருமணம் செய்த அவரது மனைவிக்கு தெரிய வரவே விஷயம் விஸ்வரூபமானது. இந்த விவகாரத்தில் இன்ஸ்பெக்டர் மனைவி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் இன்ஸ்பெக்டர் இளம் பெண்ணிடம், எனக்கு விவாகரத்து ஆகவில்லை, தற்போது எனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் தான் ஒன்றாக வசிக்கிறேன், எனவே நீ என்னை தொந்தரவு செய்யாதே என கூறியுள்ளார். அதற்கு இளம்பெண் மறுப்பு தெரிவித்து தகராறு செய்துள்ளார். இதனால் இன்ஸ்பெக்டர் இளம்பெண் மற்றும் அவரது குடும்பத்தினரை மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த இளம்பெண் மற்றும் அவரது குடும்பத்தினர் இன்ஸ்பெக்டருக்கு பயந்து விருகம்பாக்கத்தில் உள்ள வீட்டை காலி செய்துவிட்டு மயிலாப்பூருக்கு குடியேறினர். ஆனால் இளம்பெண் தன்னுடன் இன்ஸ்பெக்டர் ஒன்றாக இருந்த நாட்களை நினைத்து அவர் மீதான காதல் அதிகரித்துள்ளது. ஒரு கட்டத்தில் இளம்பெண் இன்ஸ்பெக்டரை தொடர்பு கொள்ள முயன்றார். ஆனால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இன்ஸ்பெக்டருக்கு கார் ஓட்டும் காவலர்களையும் தொடர்பு கொண்டு எந்த பயனும் இல்லை. இதனால் இளம்பெண் ராமாபுரம் காவல் நிலையத்திற்கு போன் செய்து விருகம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் தன்னை திருமணம் செய்வதாக கூறி உல்லாசமாக இருந்துவிட்டு ஏமாற்றிவிட்டதாக புகார் அளித்தார். ஆனால் காவல் நிலையத்தில் இளம்பெண் மீதான புகார் சரியாக பதில் அளிக்காமல் இணைப்பை துண்டித்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இளம்பெண் சம்பவம் குறித்து சென்னை தெற்கு மண்டல இணை கமிஷனர் சி பி சக்கரவர்த்தியிடம் புகைப்படங்கள் மற்றும் இன்ஸ்பெக்டர் அனுப்பிய வாட்ஸ்அப் மெசேஜ்களுடன் புகார் அளித்தார். அதன்படி இணை கமிஷனர் விசாரணை நடத்தும் வகையில் இன்ஸ்பெக்டரை நேரில் அழைத்துள்ளார். ஆனால் இன்ஸ்பெக்டர் நேரில் ஆஜராகாமல் மருத்துவ விடுப்பில் சென்று விட்டார். இருந்தாலும் இணை கமிஷனர் இன்ஸ்பெக்டரை விசாரணை முடியும் வரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி உத்தரவிட்டுள்ளார். பின்னர் சம்பவம் குறித்து விசாரணை நடத்த உயர் அதிகாரிகளுக்கு இணை கமிஷனர் உத்தரவிட்டார். அதன்படி உயர் அதிகாரிகள் இன்ஸ்பெக்டர் மற்றும் இளம்பெண் தொடர்பாக விசாரணை நடத்தினர். அதில் இளம்பெண்ணை திருமணம் செய்வதாக கூறி நெருக்கமாக இருந்து இன்ஸ்பெக்டர் ஏமாற்றியது தெரிய வந்திருக்கு.
மேலும் இது தொடர்பாக அவரது மனைவியும் தற்கொலை செய்ய முயற்சி செய்த சம்பவம் உயர் அதிகாரிகள் கவனத்திற்கும் வந்திருக்கு. மேலும் இன்ஸ்பெக்டர் கண்ணன் தவறான செயலுக்கு அவர் கார் ஓட்டுநரான காவலர்களும் உடந்தையாக இருந்தது உறுதியானது. அதைத் தொடர்ந்து விசாரணை அறிக்கையை இணை கமிஷனருக்கு உயர் அதிகாரிகள் அளித்தனர். மேலும் சம்பவம் குறித்து இணை கமிஷனர் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். அப்போது கமிஷனர் பணியின் போது ஒழுங்கினமாக நடந்ததால் இன்ஸ்பெக்டர் மீது நடவடிக்கை எடுக்க இணை கமிஷனர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி இன்ஸ்பெக்டர் கண்ணன் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்காங்க. அதிகாரிகள் அதற்கான அறிவிப்பாணையும் அவரது வீட்டில் காவலர்கள் அளித்துள்ளனர். புகார் அளிக்க வந்த இளம் பெண்ணை இன்ஸ்பெக்டர் ஒருவர் மயக்கி திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி குடும்பம் நடத்திய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.